அனைவருக்கும் இனிய வணக்கம். இப்போ நம்ம வந்து ஏற்கனவே சொல்லியிருந்த மாதிரி இன்னைக்கு ஃபஸ்ட்டு டே நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உதவித்தொகை அப்படின்னு சொல்லக்கூடிய தலைப்பில் முதல் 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 முதல்ல நம்ம பார்க்க போகிறது ஒரு உதவித்தொகை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பயனுள்ள ஒரு உதவித்தொகை. அது என்ன எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு பயனுள்ளது அப்படின்னு சொன்னால், இதை வந்து டேலண்ட் டெஸ்ட் அப்படின்னு சொன்னால் எல்லாருக்குமே புரியும். அதாவது தேசிய வருவாய் வழி மற்றும் திறனறி தேர்வு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது national means cum national means cum merit scheme அப்படின்னு சொல்லி NMMS அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தேர்வு. இந்த தேர்வை யார் எழுதலாம் அப்படின்னா எட்டாம் வகுப்பு படிக்கிற மாணவர்கள் இந்த தேர்வை எழுதணும். இந்த தேர்வு ஒவ்வொரு வருஷமும் பிப்ரவரி மாதம் நடக்கும். எட்டாம் வகுப்பு படிக்கக்கூடிய மாணவர்கள், குறிப்பாக அரசு வேலையில் இல்லாமல் இருக்கக்கூடிய பெற்றோர்கள், அரசு பெற்றோர்கள் அரசு வேலையில் இருக்கக்கூடாது, அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்களுடைய மாணவர்கள் பெற்றோர்களுக்கு மாணவர்கள் எழுதலாம். இப்போ இவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்தியா முழுக்க இருந்து அனைத்து மாநிலங்களிலும் ஒரு லட்சம் பேர் ஒரு வருஷத்துக்கு தேர்ந்தெடுக்கிறாங்க. அந்த ஒரு லட்சம் பேரில் நம்ம தமிழ்நாட்டுக்கு அவங்க ஒதுக்கி இருக்கக்கூடிய சீட்டு எத்தனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு பேர் நம்ம தமிழ்நாட்டில இருந்து மட்டும் இந்த NMMS அப்படின்ற ஒரு ஸ்கீமில் எக்ஸாமுக்கு டேலண்ட் டெஸ்ட்டுக்காக மாணவர்களை பரீட்சை வச்சு தேர்ந்தெடுக்கிறாங்க. அப்படி தேர்ந்தெடுக்கக்கூடிய மாணவர்களுக்கு அதில் வந்து அவங்க வெற்றி பெற்றுட்டாங்க அப்படின்னு சொன்னால் அந்த வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னெண்டு இந்த நாலு வருஷமும் ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க. அப்படி ஒரு தேர்வு தான் இந்த NMMS தேர்வு. இதுக்கு நீங்கள் விண்ணப்பிக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் அங்கே உங்கள் பள்ளிக்கூடத்தின் மூலயமாவே விண்ணப்பிக்கலாம். அப்படி இல்லைன்னா இல்லை பள்ளியின் மூலமாக விண்ணப்பிக்கிறது தான் சரியான முறையாக இருக்கும். ஏன்னா தலைமை ஆசிரியருடைய கையெழுத்தெல்லாம் வாங்கி அவங்க என்னென்ன ஆவணங்கள் வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்களோ அந்த ஆவணங்கள் எல்லாம் வச்சு, அதாவது உங்களுக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருக்கணும், வருமான சர்டிஃபிகேட், வருமானம் வந்து ஒரு ஒன்றரை லட்சத்துக்குள்ளே ஒரு ஒரு வருஷத்துக்கான வருமானம், பெற்றோருடைய ஆண்டு வருமானம் ஒன்றரை லட்சத்துக்குள்ளே இருக்கணும், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வைக்கணும், வருவாய் சான்றிதழ் வைக்கணும். இது எல்லாத்தையும் வச்சு தலைமை ஆசிரியர்கிட்ட வந்து நீங்கள் கையொப்பம் வாங்கி அதை வந்து தலைமை ஆசிரியர்கிட்ட கொடுத்தீங்கன்னா அவர் வந்து அதை வந்து அப்ளை பண்ணிவிடுவார். அப்ளை பண்ணிட்டாருன்னா அப்புறம் உங்களுக்கு ஒரு எக்ஸாம் டேட் சொல்லுவாங்க. அந்த ஒவ்வொரு வருஷமும் பிப்ரவரி மாதத்தில் அந்த எக்ஸாம் நடக்கும். அந்த எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு ரிசல்ட்டு கொடுப்பாங்க. அந்த ரிசல்ட்டில் நீங்கள் பாஸ் ஆகிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒன்பது முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை நான்கு வருடங்களுக்கு மாதா மாதம் ஆயிரம் ரூபாய் கொடுக்கக்கூடிய ஒரு உதவித்தொகை தான் இந்த உதவித்தொகை. அதை பற்றி பார்க்கலாம். உதவித்தொகை ஒன்று NMMS. NMMS இது வந்து எங்கே அப்படின்னா national means cum merit scheme அப்படின்னு சொல்லக்கூடிய தேசிய திறனறிவு தே- திறனறிவு தேர்வு. அதாவது டேலண்டட் டெஸ்ட் அப்படின்னா எல்லாருக்கும் டேலண்ட் டெஸ்ட் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். இப்போ இது வந்து அரசு பள்ளி, அரசு மற்றும் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளியில், அரசு உதவி பெறும் பள்ளி, அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு, எட்டாம் வகுப்பு மாணவர்கள் இதில் பங்கு பெறலாம். அது வந்து ஒரு இந்தியா முழுக்க பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் பேரை தேர்ந்தெடுக்கிறாங்க இந்தியா முழுக்க. அதில் தமிழ்நாட்டில் மட்டும் பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு மாணவர்களை தமிழ்நாட்டிலேருந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. தமிழ்நாட்டில் ஒவ்வொரு மா ஒவ்வொரு மாதமும் national means cum merit scheme அப்படின்ற இந்த எக்ஸாம் வந்து பிப்ரவரி மாதம் நடக்கும். பிப்ரவரி நடக்கும். இதில் நீங்கள் அந்த எட்டாம் வகுப்பில் நடக்கக்கூடிய அந்த டெஸ்ட்டில் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் ஒன்பது முதல் பன்னெண்டு வரை நான்கு வருடங்கள் ஆயிரம் ரூபாய் மாதத்துக்கு, நாலு வருஷம் வரைக்கும் ஒரு மாதம் மாதம் ஆயிரம் ரூபாய் மாதா மாதம் கொடுப்பாங்க, ஆயிரம் ரூபாய். இதுக்கு நீங்கள் பதிவு பண்ணணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணணும், தலைமை ஆசிரியர்கிட்ட த தகவல் தெரிவு தலைமை ஆசிரியர் மூலமாக தான் நீங்கள் ஸ்கூல் மூலிமா பதிவு பண்ணணும். வருமான சான்றிதழ் கண்டிப்பாக இருக்கணும். வருமான சான்றிதழ் ஒன்றரை லட்ச ரூபாய்க்குள்ளே இருக்கணும் உங்களுடைய வருமானம், ஆண்டு வருமானம் பெற்றோருடையது. ஜாதி சான்றிதழ் வைக்கணும். அப்புறம் இன்னும் ஸ்கூலில் என்னென்ன உங்களுக்கு சொல்கிறாங்களோ அதெல்லாம் சொ கொடுக்கணும். குறிப்பாக பாருங்கள், எழுபத்தைந்து sorry minimum sixty percent and above இருக்கணும் உங்களுடைய மார்க்கு. அதே மாதிரி எண்பது பர்சன்ட் வந்து அட்டண்டன்ஸ் இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் நீங்கள் இந்த உதவித்தொகைக்கு விண்ணப்பிக்கலாம். அறுபது சதவீத மதிப்பெண்கள் நீங்கள் பெற்றிருக்கணும். நீங்கள் படிக்கிற அந்த ஸ்கீமில் நீங்கள் ஸ்கூலில் படிக்கிறீங்க எட்டாவதுனா எட்டாவதுல நீங்கள் அறுபது பர்சன்ட் மார்க் வாங்குற அளவுக்கு தகுதியானவங்களாக இருக்கணும். அடுத்து வந்து அட்டண்டன்ஸ் பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் எண்பது பர்சன்ட் அட்டண்டன்ஸ் இருக்கணும். உங்களுடைய பெற்றோருடைய ஆண்டு வருமானம் ஒன்றரை லட்ச ரூபாய்க்குள்ளே இருக்கணும். அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஜாதி சான்று, வரு வருமான சான்றிதழ், இருப்பிட சான்றிதழ் இது எல்லாத்தையும் வச்சு உங்கள் தலைமை ஆசிரியர்கிட்ட கொடுத்தீங்கன்னா உங்கள் தலைமை ஆசிரியர் வந்து அதை என்ன பண்ணணுமோ அதை வந்து பதிவு பண்ணிவிடுவார், இணையத்தில் பதிவு பண்ணிவிடுவார். உங்களுக்கான டேட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் அங்கே அந்த எக்ஸாம் எழுதணும். எக்ஸாம் எழுதி முடித்த உடனே உங்களுக்கு ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் நீங்கள் பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்தியா முழுக்க ஒரு லட்சம் பேரில், தமிழ்நாட்டு முழுக்க ஆறாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூத்தஞ்சு பேரில் நீங்களும் ஒருத்தராக வந்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் எட்டாம் வகுப்பு முடிஞ்சதுக்கப்புறம் ஒன்பது பத்து பதினொன்று பன்னெண்டு இந்த நான்கு ஆண்டுகளுக்கும் மாதத்துக்கு ஆயிரம் ரூபாய் வீதம் உங்களுக்கு வந்து இந்த N M M S மூலிமா கல்வி உதவித்தொகை கொடுக்குறாங்க. இது வந்து அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் மட்டும்தான், தனியார் பள்ளிகளில் படிக்கிறவங்களுக்கு கிடையாது, மெட்ரிக் ஸ்கீமில் இருக்கிறவங்களுக்கு கிடையாது, சிபிஎஸ்சியில் படிக்கிறவங்களுக்கு கிடையாது. ஸ்டேட் போர்டில் முழுக்க முழுக்க அரசு பள்ளியிலையும் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளியிலையும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு மட்டும்தான் இந்த கல்வி உதவித்தொகை.
இதை வந்து நல்லா நம்முடைய எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு புரிஞ்சுக்கோங்க. இப்படி ஒரு தேர்வு இருக்குது. வே நீங்கள் வேற ஏதாவது தேர்வு எழுதி இல்லை வேற ஏதாவது கல்வி உதவித்தொகை வாங்கிட்டு இருந்தாலும் கூட இந்த திட்டத்தின் மூலமாக நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அதனால் வந்து ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக இருங்க. சயின்ஸ் மேக்ஸ் நல்லா பண்ணுங்கள். எயித்தில் படிக்கும்போது நீங்கள் உங்கள் ஒவ்வொரு வருஷமும் வருஷப்பிறப்பு வரும்போது உங்கள் தலைமை ஆசிரியர்கிட்ட ஞாபகப்படுத்துங்க. இந்த ஸ்கீமில் நீங்களும் ஜாயின் பண்ணி சக்ஸஸ் பண்ணி ஒரு ஃபோர் இயர்ஸ் வந்து மந்த்லி தௌசண்ட் ருபீஸை நம்ம எப்படி அச்சீவ் பண்ணலாம் அப்படின்றத பாருங்கள். என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த மாதிரியான எக்ஸாமில் எழுதி நம்ம ஒரு எட்டாவது படிக்கும் போதே நம்ம ஒரு ஒரு போட்டித் தேர்வுகளில் கலந்துட்டு நாம் வெற்றி பெற்றோம் அப்படின்னு சொன்னால் அது நம்முடைய தன்னம்பிக்கை இன்னும் மேலும் மேலும் உயர்த்தும். நம்ம தன்னம்பிக்கையை உயர்த்தும் போது நம்ம ஆட்டோமேட்டிக்காக நம்மளால் என்ன பண்ண முடியும், அந்த செல்ஃப் கான்ஃபிடன்ஸ் அதிகமாயிட்டு நாம் வந்து எந்த சப்ஜெக்டை விரும்புகிறோமோ அந்த சப்ஜெக்டில் நம்ம நிறைய படிக்கிறதுக்கான ஆர்வங்கள் கிடைக்கும். இன்னும் நிறைய உங்கள் மேலே உங்களுக்கே ஒரு நம்பிக்கை வந்து நாம் இன்னும் முயன்றால் இன்னும் பல வெற்றிகளை பெற முடியுன்ற அந்த நம்பிக்கை அந்த சின்ன வயசுலேயே உங்களுக்கு கிடைக்கும். அதனால் தயவுசெய்து ரொம்ப அருமையாக பிளான் பண்ணி இந்த படிப்புக்கு நீங்கள் படிக்கலாம். இது பற்றி வேறு ஏதாவது தகவல் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்முடைய சேனலை, குறிப்பாக நம்முடைய India edu Indian Dream India Education channel நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க, இல்லை என்னுடைய நம்பருக்கு வாங்க. நாங்கள் இது பற்றி நிறைய விளக்கங்கள் சொல்கிறோம். குறிப்பாக தலைமை ஆசிரியர் மூலமாக நீங்கள் விண்ணப்பிச்சாதான் இது வந்து சரியான முறையாக இருக்கும். அப்படின்னா தலைமை ஆசிரியர்கிட்ட உங்களுடைய சர்டிஃபிகேட் எல்லாத்தையும் வாங்கிட்டு இன்னொரு இ சேவை மையமோ அப்படி இல்லைன்னா ஒரு ஏதாவது ஒரு சென்டர்லேயே கூட நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணலாம். இது பற்றிய முழு விவரங்களுக்கு நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். அப்படின்னா உங்களுடைய பள்ளி தலைமை ஆசிரியர்கிட்ட கேளுங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஊக்கத்தொகையாக இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய தன்னம்பிக்கையை வளர்க்கக்கூடிய ஒரு அற்புதமான திட்டமாகவும் இருக்கும். நன்றி.